இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். மாட்டையெல்லாம் கழுவி விட்டு எல்லாம் பொங்க வைக்கலாம்னு இன்றைக்கி தோட்டம் வந்து மாட்டையெல்லாம் கழுவிட்டுருக்குறோம். மாட்டையெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாம் பொங்கலுக்கு தேவையான விறகு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ மாட்டை கழுவுறேன். பொங்கல் வச்சாச்சு. பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. பொங்கி வந்தோடனே அரிசியெல்லாம் போட்டு சமையலை பண்ணி மாட்டுகளுக்கு இன்னைக்கு கொடுக்கணும்.
தளிக்குங்கப்பா அங்கே அரிசி ஒரு
பழக்கமாயிடுச்சு.
இங்கே இப்படி தானே சுற்றுவோம்.
ஆமாம், அதனால பொங்கல் தேர் மாதிரி வந்திருக்கு.
காலையில் கூட இப்படியே தான் சுற்றிட்டு இருந்தேன்.
பொங்கல் விழுக போகிற ஓரத்தில் ஜம்முன்னு வந்திருக்கு. பொங்கல் நல்ல முறையில் விழுகுது.
அந்த சைடு விடு.
ஜம்முன்னு விழுந்துடுச்சு. சூப்பர். எல்லாம் சாமி கும்பிட்டு அரிசி போடுங்க. ராஜி நீயும் போடு.
சுடலையாம்மா.
போதும் போதும், இது பண்ணி கட் பண்ணிடுறேன்.
ஆ சரி, அவ்வளோதான்.
எரிஞ்சு
கட் பண்ணி போடு.
பொங்கல் எல்லாம் வச்சு ரெடியாக வச்சுருக்கு. சாமி கும்பிடுறதுக்கு தயாராகிடுச்சு. அப்படியே வாங்க எல்லோரும் சாமி கும்பிடுவோம். மாட்டுக்கெல்லாம் பூ வச்சு எல்லாம் பொட்டு வச்சு எல்லாம் ஜம்முன்னு இருக்குதுங்க. நீ அதுகளுக்கு சாமி கும்பிட்றதா பாக்கி.
மடிச்சு கட்டி விட்டுருங்க.
அனைவரும் வாருங்கள், இந்த பொங்கலை கொண்டாடுவோம். பொங்கலுக்கு சாமி கும்பிட்ற டைம் ஆயிடுச்சு. சாமி கும்பிட்டு எல்லாம் இந்த பொங்கல்லாம் மாட்டுகளுக்கு ஊட்டுவோம். அனைவரும் வாருங்கள் வாருங்கள்.
இல்லை, இருக்கு, உள்ள இருக்கு. மே மேலே தூக்கி இருக்குது. போதும் போதும்.
ஏய், கீழே இறக்கி விட்டுறாதே.
வேணுமே நம்ம பக்கம் தூக்குறேன்.
வேணாம்டா கணேஷ், விட்டுரு. உரசனா உரசிட்டு விடு, கீழே இறக்கி விட்டுரு. ஆ, அப்படி.
அந்த முன்ன திருப்பி வைக்கிறதாங்க.
பிடிச்சாங்க பழத்துக்கு.
சரி விடு.
நம்ம சாமி பண்ணது தானே.
எல்லாரும் வந்து கும்பிடுவாங்க.
ம், நல்லா கும்பிடு.
மழை வருதுமா? மழை தூருதுன்னு நினைக்கிறேன்.
அப்போ எல்லாரும் விழுகிற மாதிரி எடு.
எல்லாரும் கும்பிடு, எல்லாரும் கும்பிடு.
அங்கே போய் சொல்லு.
வா சாமி.
அங்கே போய்.
கும்பிடு சாமி.
அப்பாட்ட போ.
அந்த காலத்தில் கட்டி போடணும், பால் பானை பொங்கணும்.
மா, மழை தாம்மா வருது.
கும்பிடு, ஒருத்தரா கும்பிடுங்க.
அது ஒன்று ரெண்டு இருக்கு. அப்பயே சிலுமனையே படுதா
இப்போ
லேசாக தான் போட்டுக்கிட்டு.
ஏய் கும்பிடுறா.
நீ அண்ணங்கிட்ட
உனக்கு என்ன தனியா சொல்லுவாங்க போடா. வேட்டி கழுவிட்டு சாமி விட்டு தம்பி நம்ம சாப்பிடுச்சு ஒரு அண்ணன் பாரு சாப்பிடு.
அவன் தொட்டு கும்பிடு, நீ தொட்டு கும்பிடு. போ போ, கிட்ட ரொம்ப கிட்ட போகாது.
ராஜா கும்பிட்டு சேப்படுத்தி சேப்படுத்தி வச்சுக்கிட்டே வா எல்லாரும்.
இந்தாங்க போறா போற.
நான் இங்கிட்டு வந்துட்டேன்.
நீயும் போய் கும்பிடுமா?
இந்த கும்பிட்டு அவன் கும்பிட்டு.
கொஞ்சம்
வா நீ சாப்பு வாங்கி வைடா.
க- இது இது பண்ணு.
துள்ளி ஒன்றும் கருக்கல.
இது மாட்டுக்கெல்லாம் இருக்காங்க.
அதான் பொறு பொறு பொறு.
இல்லை இல்லை, அது நல்ல தண்ணி அந்த ரெண்டு லிட்டர் can நிறைய இருக்குங்க.
ஏய் அக்கா கீழே வச்சிருக்கேன் பாரு சிலபன்னிக்கு கீழே.
இதெல்லாம் அங்கிட்டு கொண்டு
ஓ அதனால தான் வச்சேன். அது குட்டியா இருக்கணும்னு சொல்லுச்சா, அதனால.
சாமி நல்லா சாமி.
மாட்டுக்கெல்லாம் போட்டு வச்சாச்சா?
ம்.
எல்லாரும் வச்சாச்சா? ஃபர்ஸ்ட் அப்போ
நீ வைக்கல. இவனுக்கு வைக்கலடா. அம்மனுக்கு. அவர் வேட்டிலேயே இருக்காரு, வேட்டி கட்டி இருக்காராம். அங்கே காமிக்கிறாரு. சும்மா சும்மா சொல்றீங்க, நானும் ஆம்பளை ஆயிட்டேன் அப்படிங்க.
சரி, வைங்க. சோறு ஓட்டு தரஞ்சிட்டு.
ஏன்னா கொத்து கொத்து வாங்குறியா?
அப்படியே கொடுக்குறவங்க. போய் இலையை போடுங்க.
இங்கிட்டு வா. நீ போய் சாப்பாடு வை போ. இந்த கையை எடுத்துக்க. என்னமோன்னு பயக்குது.
அவ்வளோதான் அவ்வளோதான், விட்டுரு போ.
நான்
லேசா எழுதி போட்டுருக்கான்.
நக்கிக்க அப்புறம் நச்சு கொண்டே நக்கி இந்த சாணியை கழிச்சு. ஏய், எல்லா மாடுமே சாணி போட்டிருக்குது.
எடுத்துக்க எடுத்துக்க, நான் எடுத்துக்கிறேன்.
வர்றா என்னமோன்னு பயந்துக்கிட்டு.
சரி, விடு விடு விடுங்க, அதை எடுக்க வேண்டாம், விட்டுருங்க.
அது எடுக்க வேண்டாம், விடுங்க. அதவே நான் கொடு.
அதான் உள்ள காடி குளிக்க கூட போட்டு.
இல்லை இல்லை, சாணி
அவ்வளோதான், விட்டுரு.
அந்த போல எல்லாம் நக்கி.
அது அப்படியே ஒரு இலையில ஓட்டு கூட வச்சிருங்க. நான் அதை வந்து ஓட்டு
ஏ, அங்
வாங்க, ஓட்டு வச்சிடலாம்.
விடுங்க, அங்கே வைக்க வேணாம். இப்போ கட் பண்ணி.
மாட்டுக்கெல்லாம் பொங்கலை வச்சு நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
காய்.